robo shankar அவர்கள் ஒரு இளம் வயதில் மரணம்,
robo shankar வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு உடல்லாம் பார்த்தீங்கன்னா மெலிஞ்சு வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டத்திலேருந்து பொழைச்சி வந்தார். இது வரைக்கும் வந்து பெண்களுக்கு மட்டுமே முத்தம் கொடுத்துருக்க கமல் முதல் தடவையாக ரோபோ சங்கருக்கு முத்தம் கொடுத்துருக்காரு. ஒரு ஆணுக்கு வந்து முதல் தடவையாக முத்தம் கொடுத்துருக்காரு அப்படின்னா அது ரோபோ சங்கருக்கு தான் கமல் கொடுத்துருக்காரு. கமல் வந்து முத்தம் கொடுத்தார் இல்லையா, அந்த போட்டோ தான் ரோபோ சங்கர் வந்து அவருடைய மோதிரத்தில் போட்டிருப்பார். நிறைய பேர் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இறந்த உடனே பார்த்தீங்கன்னா கமலஹாசன், தமிழிசை சவுந்தரராஜ், இன்னும் முன்னணியான உதயநிதி ஸ்டாலின்லேருந்து எல்லாருமே நேரே போயிருக்காங்க. டி ராஜேந்திரனும் ஒரு இரங்கல் தெரிவிச்சிருந்தார். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ரோபோ சங்கரோட மனைவி பிரியங்கா இருக்காங்கல்ல, அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் டான்சர் தான். ரெண்டு பேருமே வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து பார்க்கும்போது தான் ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. இந்துஜான்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. ஸோ இந்த பேரன் அவன் பிறந்திருக்காரு, அது ரொம்ப முக்கியம். பேரன் நூறு நாள் பிறந்த நூறு நாளை பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடினாரு. இப்போ நாளை கழிச்சுன்னு நினைக்கிறேன், வர ஞாயிற்றுக்கிழமையும் என்னமோ வந்து உசிலம்பட்டியில வந்து குலதெய்வம் கோயிலில் அந்த பேரனுக்கு காது குத்து விழா.
அவரோட நிறைவேறாத கடைசி ஆசைகள் அப்படின்னு பல விஷயங்கள் போடுறாங்க. ஆக்சுவலி என்ன சார்?
நிறைவேறாத கடைசி ஆசைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசனோட நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது வந்து கடைசி வரைக்கும் நிறைவேறாமல் போச்சு.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
robo shankar அவர்கள் தமிழ் திரையுலகில் மறக்க முடியாத ஒரு காமெடி நடிகர் அப்படி தான் சொல்லணும். ஒரு சின்ன திரையிலேருந்து வந்து வெள்ளித்திரையில் தனக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் உருவாக்கி வச்சுருந்தார். ஒரு இளம் வயதில் மரணம், அதாவது நாற்பத்தி ஆறு வயசுங்கிறதெல்லாம் இறக்குற வயசு கிடையாது. ஒரு அறுபதை தாண்டி அறுபத்தி ஐந்து அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது இவ்வளவு எளி ஒரு சின்ன வயதில் இறந்துட்டாரே அப்படிங்கிற ஒரு சோகம் எல்லாருக்குள்ளேயுமே ஏற்பட்டிருக்கு. அனைத்து திரை பிரபலங்களும் சென்று கொண்டிருக்கிறாங்க. இறுதி நேரத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வெளிவருது. முதல்ல அவருடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திப்போம். என்ன நடந்தது சார்?
robo shankar வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு உடல்லாம் பார்த்தீங்கன்னா மெலிஞ்சு ரொம்ப வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டத்திலேருந்து பொழைச்சி வந்தார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நக்கீரனுடைய ஆசிரியர் கோபால் இருக்கார் இல்லையா, அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர் வந்து ரோபோ சங்கருக்கு அறிமுகப்படுத்தி அந்த மருத்துவர் வந்து தீவிர சிகிச்சை கொடுத்து தான் வந்து ரோபோ சங்கரை காப்பாற்றினாங்க. ரோபோ சங்கர் அதுக்கப்புறம் அந்த காணொளிகள் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தாலே எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரோபோ சங்கருக்கு என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ தான் வந்து ரோபோ சங்கருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இதே மருத்துவர் தான் பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபாலுடைய சிபார்சின் பேரில் வந்து நா முத்துக்குமாருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் அன்னைக்கு காப்பாற்ற முடியாமல் போச்சு. ரோபோ சங்கரை வந்து மீட்டு எடுத்துட்டாங்க. மீட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரோபோ சங்கர் வந்து நல்லபடியாக உடல் தேறி நல்லபடியாக படங்கள் எல்லாம் கூட நடிக்க ஆரம்பித்தார். பழையபடி ஷோஸ்லாம் பண்ண ஆரம்பித்தார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து டான்ஸ் ஷோலாம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா வாந்தி எடுத்து மயக்கப்பட்டு விழுந்திருக்காரு. என்னடா அது திடீர்னு மயக்கப்பட்டு விழுந்துட்டாரு, அன்கான்சியஸ் ஆகிட்டாரு, நினைவில்லாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க ரோபோ சங்கரை. அங்கே அவங்க பார்த்துட்டு நீர்ச்சத்து வந்து கம்மியாக இருக்குது, ப்ரெஷரும் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, இமீடியட்டாக நீங்கள் ஒரு பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு போங்க அப்படின்னோடனே பெருங்குடியில் இருக்கிற ஜெம் மருத்துவமனையில் வந்து ரோபோ சங்கரை அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்துட்டு டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்ததுல கல்லீரல் வந்து பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு, கல்லீரல் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இம்மீடியட்டாக ஐசியூவில் வந்து ரோபோ சங்கரை ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அப்போருந்தே பார்த்தீங்கன்னா என்ன மருந்து கொடுத்தாலும் அது வந்து வேலை செய்யலை. அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பாதிப்பு வந்து பல பாதிப்புகளை உண்டு உண்டு பண்ணிடும். மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா பொதுவாகவே டாக்டர்ஸாலே காப்பாற்ற முடியாது. அப்படி ஒரு நிலைமைக்கு தான் ரோபோ சங்கர் போ போயிட்டார். ஸோ நேற்றுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தஞ்சு அந்த டயத்துக்கு தான் ரோபோ சங்கர் மரண மரணம் அடைந்துட்டார் அப்படிங்கிறது வந்து மருத்துவமனையே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவர். மதுரையை வந்து பூர்வீகமாக கொண்டவர் ரோபோ சங்கர். ஸோ அவர் வந்து மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேதுபதி அப்படின்ற ஒரு ஸ்கூலில் தான் வந்து ஆரம்பத்தில் படிச்சிருக்காரு. அந்த சேதுபதி ஸ்கூல் வந்து மதுரையில் ரொம்ப பாப்புலரான ஸ்கூலு. காரணம் என்னென்னா நம்ம பாரதியார் வந்து அங்கே வந்து வாத்தியாராக வேலை பார்த்துருக்காரு. அதனாலே அந்த ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப பா பெரிய பேர் உண்டு. அந்த ஸ்கூலில் படித்து தான் வந்து ரோபோ சங்கர் வந்து வெளியில் வந்திருக்காரு. ஒரு பத்தாவது பதினொன்றாவது படிக்கும்போது ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் மேலே வந்து ரோபோ சங்கருக்கு பெரிய ஒரு ஆர்வம். அதாவது நம்ம உடம்பு வந்து நல்லா பாடி பில்டிங் பண்ணி வச்சுக்கணும், நல்லா கட்டு மஸ்தானமாக நம்ம உடம்பு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தினால ஜிம்மு எங்கேயாவது சேர்ந்து பண்ண முடியுமா அப்படின்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நவீன ஜிம்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போ ஏசியில் ட்ரெட்மில்லு இன்னும் எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸும் வந்துருச்சு. ஸோ அப்படியான ஜிம்மெல்லாம் அப்போ கிடையாது. ஸோ மதுரையில் வந்து ஐஎன்ஆர் ஜிம்முன்னு ஒருத்தர் ஒரு ஒரு மாஸ்டர் வந்து நடத்திட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஜிம்முனா அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பெருசாக இருக்காது. இந்த தம்பிள்ஸ் எடுக்கிறது, புல்லப்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான இது இல்லாமல் மம்முட்டியை வச்சு வெட்டுறது, அதுக்கப்புறம் கடப்பாறையை வச்சு குத்தி பள்ளம் பண்ணுறது, இந்த கல் பெரிய பெரிய கல்லை வந்து மேலேயும் கீழேயும் தூக்குறது, இந்த மாதிரியான கருவிகளை வச்சு தான் வந்து ஜிம்மே நடந்திருக்கு. ஸோ அதில் ரோபோ சங்கர் போய் நிறைய ட்ரைனிங்லாம் எடுத்து உடம்ப நல்லா பில்டப் பண்ணியிருக்காரு. அதே காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் வந்து இந்த ஆணழகன் போட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மதுரையில் உள்ள ஆணழகன் போட்டியில் கலந்து மிஸ்டர் மதுரை அந்த பட்டத்தை வந்து ரோபோ சங்கர் வாங்கினவர். அது இல்லாமல் கிட்டத்தட்ட இந்தியாவில் பல இடங்களுக்கு போயிருக்காரு. இந்த ஆணழகன் போட்டியில் வந்து கலந்துருக்காரு. பஞ்சாப்லாம் கூட போய் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பஞ்சாப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பட்டங்களையெல்லாம் அவர் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரோபோ சங்கருக்கு வந்து இந்த கலை ஆர்வம் அது ஆரம்பத்துலேருந்தே இருந்திருக்கு. நகைச்சுவையாக பேசுறது, கூட இருக்கிறவங்களை சிரிக்க வைக்கிறது, இது எல்லாமே இருந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அபிநயா அப்படின்னு ஒரு நாட்டிய குழு, அந்த வந்து மதுரையில் வந்து அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்த ஒரு குழு. அந்த நாட்டிய குழுவில் வந்து இவர் போய் ஒரு வாய்ப்பு கேட்டுக்கார், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி வந்து வித்தியாசமாக ஏதாவது பண்ணு, வழக்கமாக ஆடல் பாடல் கூத்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, வித்தியாசமாக ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு ரோபோ சங்கர் தான் சொல்லியிருக்காரு. இந்த ரோபோ மாதிரி வந்து நான் வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு, அதாவது இந்த அலுமினியத்திலே பெயிண்ட் இருக்கும் இல்லையா, அந்த பெயிண்ட் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் அடிப்பாங்க. அதை அடிச்சுட்டு நான் வந்து டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னா அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோ எப்படி வந்து ஸ்டெப்ஸ் வைப்பாங்களோ அந்த மாதிரி தான் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட இருக்கும். ஸோ அதை வந்து அந்த கலை நிகழ்ச்சியில் வந்து தொடர்ந்து பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி சொல்கிறது, ஒரு நாள் வந்து அதை வந்து அவர் அந்த அதை பண்ண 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 அவருடைய பேர் சங்கர்.
ஆனால் ரோபோ சங்கர்னு மாற ஆரம்பிச்சிச்சு. எல்லாருமே வந்து ரோபோ சங்கர்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கலை நிகழ்ச்சியில் இவர் கொடுக்கப்பட்ட வேடம் வந்து இந்த பெயிண்ட் அடிச்சுட்டு ஆடுற வேடம் தான் கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி ஒன்றரை மணிக்கு தான் அந்த மாதிரியான கலை நிகழ்ச்சிகள் முடியும். இரவில் தான் பொதுவாக நடத்துவாங்க. முடிஞ்சு வீட்டுக்கு வந்து அந்த பெயிண்ட்டை அழிக்கிறதுக்குன்னு ஒரு லிக்விட் இருக்குது. அதாவது இந்த கெரோசின் மாதிரி வேற சில லிக்விட்ஸ்லாம் இருக்குது, அதை போட்டு அழிக்கணும், அதாவது தேய்ச்சி அழிக்கணும். இது உடம்பெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு நடிக்கிறதுனால மொத்தத்தையும் அழித்து அவர் தூங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா நாலரை அஞ்சரை மணிக்கு மேலே குளித்து அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டே தூங்க போவார். அந்த மாதிரி வந்து கடினமாக வந்து ரோபோ சங்கர் வந்து செஞ்சிருக்காரு. அவருடைய கல்லீரல் பாதிப்புக்கு இந்த பெயிண்ட் அடித்து அவர் வந்து பல நாட்கள் வந்து இந்த மாதிரி வந்து கூத்துல நடித்தது தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கல்லீரல் பாதிப்புக்கு அது காரணம்.
கல்லீரல் பாதிப்பு மட்டும் இல்லை, உடல் உறுப்புல எல்லா உறுப்புகளையும் பாதிக்கிறதுக்கான பாதிப்பு பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி பண்ணுறது ஒரு வாய் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், சிறுநீரகமும் பாதிப்பு.
ஸோ இங்கே வந்து நீங்கள் இதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். கருப்பு சுப்பையான ஒரு நடிகர் இருந்தார்.
ஆமாம்.
சினிமாவில் வந்து கருப்பு சுப்பையான ஒரு நடிகர் இருந்தார். அவர் வந்து விஜயகாந்தனுடைய எனக்கு தெரிஞ்சு பெரிய மருதுன்னு நினைக்கிறேன் அந்த படம். அந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாரு. அதில் வந்து கவுண்டமணி செந்திலும் பார்த்தீங்கன்னா, அதாவது ரோடு ரோடாக போய் வீட்டுக்கு ஈயம் பூச, பழைய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுவாங்க. இப்போதான் அந்த கலாச்சாரம்லாம் இல்லாமல் போச்சு, பழசுனா தூக்கி போட்டு பூச வாங்கிறாங்க. அப்போ ஈயம் பூசுகிற ஈசம் ஈயம் பூசுகிற அந்த பதாபத்தில் நடிக்கிறாங்க. இப்போ இவர் நம்ம கருப்பு சுப்பையா வந்து அந்த படத்தில் உள்ள காட்சி, கருப்பு சுப்பையா வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பாத்திரத்தை கொடுத்து இதுக்கு ஈயம் பூசுங்க, எங்கள் வீட்டில் வந்து இன்னொரு பத்து பன்னெண்டு அண்டா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் ஈயம் பூசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் இப்போ கவுண்டமணியும் செந்திலும் ஈயம் பூசியிருக்காங்க. அடுப்பில் அந்த ஈயங்கிறது கொஞ்சமாக காய்ச்ச முடியாது, நிறைய காய்ச்சி அதை வந்து அந்த ஒரு இதுக்கு பூத்திட்டு எங்கள் வீடு கூப்பிட்டு போ, அந்த அண்டாக்கெல்லாம் பூசணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் சொல்லியிருக்காரு, அண்டாலாம் அடமான கடையில் இருக்குது, திருப்பி கொடுத்தாதான் பூச முடியும் அப்படின்னு சொன்னோன்னே கவுண்டமணியும் செந்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த கருப்பு சுப்பையாவுக்கு வந்து ஈயம் பூசி விட்ருவாங்க டோட்டலாக, அதாவது அந்த பெயிண்ட் அடிச்சு விட்ருவாங்க. இது வந்து நகைச்சுவையாக அந்த படத்துக்காண்டி எடுத்த காட்சி. அதில் வந்து அந்த கருப்பு சுப்பையான்றவர் நடித்தார். ஒரு மாசத்திலே பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டார். காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த உங்களுக்கு வேர்வை நாணங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த வேர்வை நாணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் அடிக்கும் போது அடைச்சிக்குமா. அது வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் சுத்தம் பண்ணி இது பண்ணால் கூட அது வந்து முழுசாக உங்களுக்குள்ள காற்று உள்ளே போய் வர்றதுக்கு தடையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இறந்து போயிட்டாருன்னு அந்த காலத்திலே சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து இந்த பெயிண்ட் அடித்து வேடம் போட்டது ஒரு முக்கியமான காரணம். ரோபோ சங்கருடைய கல்லீரல் பாதிப்பு, இன்னும் மற்ற உறுப்பு பாதிப்பு எல்லாத்துக்குமே ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் வந்து குடிப்பழக்கம், அது வந்து பல கலைஞர்கள், மகா கலைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி நிறைய பேரை நம்ம இழந்திருக்கோம்.
ம்.
அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் குடிப்பழக்கத்துக்கு வந்து ரொம்ப அடிமையாயிட்டாரு. அப்படிதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மஞ்சக்காமால வந்து அந்த குடிப்பழக்கத்தினால தான் வந்தது. அந்த மஞ்சக்காமாலை இருக்கும் போதே குடிச்சதுனால தான் மேலும் மேலும் அந்த வியாதியை தீவிரப்படுத்தி விட்டுருச்சு ரோபோ சங்கருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மீண்டு வந்தார். மீண்டு வந்த ரோபோ சங்கர் வந்து கொஞ்ச நாள் வந்து குடிக்காமல் இருந்தாருங்கிறது உண்மை. ஆனால் மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டார். மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒரு அளவோடு சாப்பிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நிறையவே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டார் தண்ணின்றது வந்து சினிமா வட்டாரம் வட்டாரத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. இது இல்லாமல் இந்த சம்பவம், இது நான் சொல்கிற விஷயம் உண்மைதான் அப்படிங்கிறது, வேலூரில் வந்து ஒரு பிரபல பத்திரிகையாளருக்கு போன மாதம் வந்து ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. நானுமே அந்த விழாவுக்கு போயிருந்தேன். இன்னும் சில பத்திரிகை நண்பர்கள்லாம் அங்கே வந்திருந்தாங்க. ஸோ அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் வந்து மிமிக்ரி எல்லாம் பண்ணார். நிறையா மிமிக்ரி எல்லாம் பண்ணி நடித்து காமிச்சார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இரவு நேரத்தில் தான் அது நடந்துச்சு. ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் வந்து மேடையிலே ஒரு தள்ளாட்ட சூழ்நிலையில தான் அந்த தடுமாற்றத்தோடு அது பேசுறது, வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா குளற ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு தடுமாற்றத்தோட தான் இருக்கும்.
ஒரு மாதிரி குடிச்சிட்டு பேசினா எப்படி பேசுவாங்க அந்த மாதிரி அப்படி ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தார்.
இல்லை, அது அது குடிச்சிட்டு பேசினா மீன்ஸ் உடல்நிலையும் அந்த அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்படி
இல்லை, உடல்நிலை வந்து நல்லா தான் இருந்திருக்கு.
ஓகே.
அதாவது வந்து குடி கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே உள்ளவங்க எல்லாமே பேசினாங்க, என்ன ரோபோ வந்து மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரா, என்ன இப்படி குடிக்கிறாரு, என்ன இப்படி குடிக்கக்கூடாது, ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர் குடித்தா ரொம்ப பிரச்சனை. அதாவது கல்லீரல் எப்படின்னா ஒரு வாட்டி நீங்கள் வந்து அதை சரி பண்ணீங்கன்னா அதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி கரெக்டாக ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் எல்லாம் தவிர்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒன்றும் பச்சை தொந்தரவு பண்ணாது. மறுபடியும் அதுக்கு நீங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட கல்லீரலுக்கு மது மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி தொந்தரவு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து மறுபடியும் பாதிப்பு தரும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் வந்து குடிதான் மறுபடியும் குடின்னு சொல்கிறாங்க. அது நான் நேரடியாகவே பார்த்தேன். ஸோ வருத்தமான விஷயந்தான். ஒரு மகா கலைஞன், அதாவது ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா,
இன்னும் நிறைய அச்சீவ் பண்ண வேண்டிய ஒரு நபர் சார்.
அல்ல நிச்சயமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே வாழக்கூடிய ஒரு நபர் தானே.
ஆக்சுவலாக அவரோட பழைய ஃபோட்டோலாம் பார்த்துருக்கீங்களா சார்? பாடி பில்டிங்லாம் பண்ணியிருக்கோம்.
பழைய ஃபோட்டோலாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, ரோபோ சங்கர் பற்றி கமலோட தீவிர ரசிகர் வெறியன் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்
ஆனால் விக்கிபீடியாலே கமல் கமலை பற்றின தகவல் என்ன இருக்கோ அதை விட ரோபோ சங்கருக்கு ஜாஸ்தி கமலை பற்றி தெரியும்.
ஆமாம், அவர்
அந்த அளவுக்கு வந்து கமலோடைய வெறியனா வந்து ரோபோ சங்கர் இருந்திருக்கார்.
சொல்லியிருப்பார் சார், எந்த வருஷத்துலேருந்து என்னென்ன படங்கள் எல்லாத்தையும் என்னால் சொல்ல முடியும், என்ன கேரக்டர் கமல் படம் எல்லாமே அவர் சொல்லியிருப்பார் சார் ஒரு இன்டர்வியூ.
அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் வந்து பெண்களுக்கு மட்டுமே முத்தம் கொடுத்துருக்க கமல் முதல் தடவையாக ரோபோ சங்கருக்கு முத்தம் கொடுத்துருக்காரு. ஒரு ஆணுக்கு வந்து முதல் தடவையாக முத்தம் கொடுத்துருக்காரு அப்படின்னா அது ரோபோ சங்கருக்கு தான் கமல் கொடுத்துருக்காரு. கமல் வந்து முத்தம் கொடுத்தார் இல்லையா, அந்த போட்டோ தான் ரோபோ சங்கர் வந்து அவருடைய மோதிரத்தில் போட்டிருப்பார். இன்னை வரைக்கும் அந்த மோதிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருக்கு கமல் முத்தம் கொடுத்த அந்த போட்டோவோட ஒரு மோதிரம் பண்ணி போட்டிருப்பார். இப்பயும் அவர் கையில் தான் இருக்கு. ஸோ இப்படி ஒரு தீவிர ரசிகர்களாக க தீவிர ரசிகனாக வந்து கமல் ரசிகனாக இருந்தார். அவருக்கு ஒரு ஆசை, கமல் படத்தில் எப்படியாவது ஒரு சின்ன வேடத்துலையாவது கமலோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணி நடிக்கணும்னு. அது கடைசி வரைக்கும் நிறைவேறாமல் போயிடுச்சு. இன்னொரு இடத்துல டி ராஜேந்தர் அவர் கூட பார்த்தீங்கன்னா வேதனையை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். நிறைய பேர் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இறந்த உடனே பார்த்தீங்கன்னா கமலஹாசன், தமிழிசை சவுந்தரராஜ், இன்னும் முன்னணியான உதயநிதி ஸ்டாலின்லேருந்து எல்லாருமே நேரே போயிருக்காங்க.
டி ராஜேந்தரும் ஒரு இரங்கல் தெரிவிச்சிருந்தார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட படத்துக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து புக் பண்ணியிருக்காராம் ரோபோ சங்கரை. அடுத்து நடிக்கணும்னு ஆர்வமாக இருந்தார், ஒரு நல்ல கதாபாத்திரத்தை நான் கொடுக்கறதா இருந்தேன், அதுக்குள்ளே வந்து தம்பி என்னை விட்டு மறைஞ்சிட்டார் அப்படின்றது வேதனையை வெளிப்படுத்தியிருக்காரு. எல்லாருமே வருத்தப்படுறாங்க சார். இன்னொரு விஷயங்கள், சில விஷயங்கள்லாம் வந்து நெருங்கிய நண்பர்கள்ட்ட வந்து கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, தண்ணி அடிப்பாங்கல்ல, தண்ணி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைன்னா ஒரு ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லைன்னா சில பேர் வந்து சிப்ஸு, மிக்சரு, காராச்சேவு இப்படி வச்சு சாப்பிடுவாங்கல்ல. ரோபோ சங்கர் வந்து தண்ணி அடிக்கும் போது ஃபைவ் ஸ்டார் ஓட்டு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டாக உரிச்சு உரிச்சு சாப்பிடுவாங்க. தண்ணிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் தான் சாப்பிடுவாராம். இது வந்து எப்படின்னா சுகரு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஏற்றி விட்டுருக்கோம். அதான்
அதாவது உணவு பழக்க வழக்கத்தில் பெரிதளவில் மாறுபாடை செய்யாதனால தன் உடல், அதாவது ரஜினி சாரே சொல்லுவார், நீங்கள் உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கலன்னா உடம்பு உங்களை வருத்துங்கிற மாதிரி. ஸோ மஞ்சள் காமாலைக்கு பிறகு உணவு பழக்க வழக்கங்களில் ஒரு நெறிமுறை இல்லாமல் போனது அவர் உயிரையே பறிக்கும் அப்படின்னு அவர் நிச்சயமாக நினச்சிருக்க மாட்டார் சார். இருந்தாலும் அவர் மருத்துவமனைக்கு செல்றாரு, ஒரு டக்குன்னு ஏதோ ஹாஸ்பிட்டல் சும்மா எமர்ஜென்சின்னு சேர்க்குறாங்க, பார்த்தா உயிரே பிரிகிற அளவிற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு. அவரோட நிறைவேறாத கடைசி ஆசைகள் அப்படின்னு பல விஷயங்கள் போடுறாங்க. ஆக்சுவலி என்ன சார்?
இல்லை, நிறைவேறாத கடைசி ஆசைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசனோட நடிக்கணும்னு ஆசைப்பட்டார். அது வந்து கடைசி வரைக்கும் நிறைவேறாமல் போச்சு. ரோபோ சங்கரோட மனைவி பிரியங்கா இருக்காங்கல்ல, அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் டான்ஸர் தான். ரெண்டு பேருமே வந்து ஒரு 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 நிகழ்ச்சியில் வந்து பார்க்கும்போது தான் ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்துஜான்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. ஸோ இந்த பேரன் அவன் பிறந்திருக்காரு, அது ரொம்ப முக்கியம். பேரன் நூறு நாள் பிறந்த நூறு நாளை பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடினாரு. இப்போ நாளை கழிச்சுன்னு நினைக்கிறேன், வர ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம வந்து உசிலம்பட்டியில் வந்து குலதெய்வம் கோயிலில் அந்த பேரனுக்கு காது குத்து விழா, கடா வெட்டி காது குத்து பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு சிறப்பாக பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு இன்விடேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ரோபோ சங்கரே நேராக போய் என்னோட பேரனுக்கு இன்விடேஷன் கொடுக்கும்போது ஜூனியர் ரோபோ சங்கருக்கு வந்து காது குத்து வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லி நிறைய பேரை கூப்பிட்டுருக்காரு. ஸோ இப்படி விழா இன்னும் ரெண்டு நாளில் நடக்க வேண்டிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு இப்படி வந்து ரோபோ சங்கர் தவறிட்டார். ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் சார் நிறைய படங்கள் எல்லா நடிகர்களோடையும் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜயோட புலியில் நடிச்சிருக்காரு, அஜித்தோட விஸ்வாசத்தில் நடிச்சிருக்காரு, சிவகார்த்திகேயனோட வேலைக்காரன் நடிச்சிருக்காரு, ஒரு தனுஷோட மாரியில் நடிச்சிருக்காரு, நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. கலக்கப்போவது யாருலேருந்து தான் ரோபோ சங்கர் வந்து பிரபலமானார், அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தடுத்த உயரத்தை, அதாவது சின்னத்திரை வெள்ளித்திரையெல்லாம் வந்துகிட்டு இருந்த காலத்தில் இப்படி வந்து துரதிருஷ்டவசமாக காலமாயிட்டார்.
நிச்சயமாக சார் தான் ரோபோ சங்கர் இறப்பு அப்படிங்கிறது அவரை அவரை ஐ மீன் அவரை நேசித்த பல நெஞ்சங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம், உடலை தாம் கவனித்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி இருக்க உணவு பழக்க வழக்கங்களுக்கு ஏற்றவாறு நிறைய உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனோடு சேர்த்து என்ன பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் ஒரு ஒரு வரையறை தேவை இருக்கோ, இல்லை என்றால் அது உயிரை பாதிக்கும் அளவிற்கு சென்று விடுமாங்கிற ஒரு அச்சத்தை பாடமாக எடுத்து சென்றிருக்கிறார் சார். அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். அவருடைய நகைச்சுவைகள்லாம் நிறைய பார்த்து, அவருடைய மெமிக்கெல்லாம் பார்த்து பலர் வளர்ந்துருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.